நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு அங்கன்வாடி மையத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் 100% உண்மை. மொத்தம் 3 விதமான பதவிகள். இந்த பதவிக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், அல்லது 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு எந்த டிகிரி முடித்தாலும் அனைத்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் பெண்கள் அவங்களுடைய இருக்கும் இடத்தில் வசிப்பாகும், அவங்க சொந்த ஊரில் இருக்கணும், அவங்களுடைய அங்கன்வாடி வேலை சொல்லலாம். மொத்தம் 3 விதமான பதவிகள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சமூக நலம் மற்றும் டாக் பண்ணிக்கோங்க, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்கள் தொகுப்பூதியம் அடிப்படையில் கன்சல் பேஸ் ஓகே நிரப்ப அரசாங்கம் விட்டுருக்காங்க. என்னைக்கு வந்து விட்டுருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா 13/3/2025 திருவள்ளுவர் ஆண்டு ஓகேங்களா, 13ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி இந்த சர்க்கிளை வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தான் ஊதியம் ஓகே நிர்மாணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் நிதி எல்லாத்துக்கும் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு விண்ணப்பிக்க அப்ளிகேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் என்ன அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணை குளர்ச்சி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் பணியிடம் ஓகேங்களா. இதற்கு இந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இந்த ஃபோட்டோ ஒட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்ளிகேஷனுக்கு என்னென்ன தேவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறு அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு வந்து என்ன படிச்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் அன்று 20 வயது முதல் 40 வயது இருக்க வேண்டும். விதவை, ஆதரவற்ற விதவை, கணவர் கைவிடப்பட்ட 5 வயதுக்குட்பட்ட இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் மையத்தின் அருகில் வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவை, கணவர் கைவிடப்பட்டோர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்று வந்து வலிக்குன்னு சொல்லியிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்பதற்கான சான்று வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் மட்டும் ஓகேங்களா. ஃபார் ஆஃபீஸ் யூஸுக்கு பார்த்தீங்கன்னா வயது சான்று, பள்ளி சான்று இருக்கு இல்லை, ஆம் அன்று இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விதவை, கணவர் கைவிடப்பட்ட சான்று, இருப்பிடச் சான்று, பிற சான்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்காக பார்த்தீங்கன்னா இது எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் இருப்பிடத்துக்கு அருகில் உள்ளவராக இருத்தல் வேண்டும். வளர்ச்சி அலுவலகம் அனுமதி தினா அணுகி விண்ணப்பிக்கலாம். அது போகிற பார்த்தீங்கன்னா அடுத்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா முதன்மை அங்கன்வாடி உதவியாளர் பணியிடம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணுங்க. 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். இதுக்கு 25 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இதுக்கு வயது சான்று, 10ஆம் வகுப்பு சான்றிதழ், விதவற்ற பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்று, வேலைவாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கணும் அந்த சான்று இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குறு அங்கன்வாடி விண்ணப்பம். ஓகேங்களா? இதுக்கு அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும். இதுக்கு மற்ற சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வயது பள்ளி சான்று பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா பள்ளி சான்றுனாக்கா டிசி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி இருப்பிடச் சான்று, வேலை எல்லா சான்றும் வச்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனை லிங்க் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க.